அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இஸ்லாம் கூறும் குடும்பவியல் பற்றிய சுருக்கமான தகவல்கள். குடும்ப வாழ்வும் உலக நிர்வாகமும். ரிஸ்க் வாழ்வாதாரமும் குடும்ப வாழ்வும். திருமணம் எதற்காக செய்யப்படுகிறது, அதன் இலக்குகள் என்ன? இரத்த உறவுகள் பற்றிய இஸ்லாமிய வரையறைகள். அஜ்னபி மஹ்ரமி உறவு முறைகளில் இஸ்லாமிய வரையறைகளும் வழிகாட்டுதல்களும். ஒழுக்க சீர்கேடுகள், குடும்ப வாழ்வும் ஒழுக்க பாதுகாப்புகளும். குடும்ப வாழ்வும் உலக நிர்வாகமும். குடும்ப வாழ்க்கையை இஸ்லாம் வலியுறுத்துவதன் பின்னணி உலகத்தை நிர்வாகம் செய்வதாகும். குடும்ப அமைப்பு சீர்குலைந்தால் முழு உலகத்தின் கோர்வையும் தலைகீழாகும். உலகத்தில் திருமணம் நடைபெற்று குழந்தைகள் பிறந்து விவாகரத்து போன்ற விடயங்கள் நடைபெறுகிறதென்றால் உலகம் நிர்வாகம் செய்யப்படுகிறது. ஒரு மனிதன் உழைக்கச் செல்வதற்கு குடும்பம் ஏதேனும் ஒரு வகையில் காரணமாகவே இருக்கின்றது. குடும்ப வாழ்க்கை இல்லையென்றால் உழைப்பு இருக்காது. உழைப்பு இல்லையென்றால் முன்னேற்றம் இருக்காது. முன்னேற்றம் இல்லையென்றால் களவு, கொள்ளை போன்றவைகளும் பெருகும். உலகத்தின் மொத்த சீர்குலைவிற்கும் திருமண குடும்ப வாழ்க்கை இல்லாமை காரணமாக அமையும். தனது குடும்பத்திற்காக உழைப்பவர் அல்லாஹுவின் பாதையில் ஜிஹாது செய்பவராவார். எனவே பொருளாதாரம் என்பது குடும்ப வாழ்வுக்கு அவசியமானவைகளில் ஒன்றாகும். அந்த பொருளாதாரம் குடும்ப வாழ்வில் என்ன செல்வாக்கு செலுத்துகிறது என்பதை அடுத்த தலைப்பில் காண்போம். ரிஸ்க், வாழ்வாதாரமும் குடும்ப வாழ்வும். உலகம் இயங்குவதற்கு குடும்பம் மிக பிரதானமானதாகும். இந்த குடும்பம் இயங்குவதற்கு மிக பிரதானமாக ரிஸ்க், வாழ்வாதாரம் அமைந்திருக்கின்றது. ரிஸ்க் என்பது வெறும் பொருளாதாரம் மட்டுமல்ல, அறிவு, கல்வி, ஆட்சி என அனைத்தையும் உள்ளடக்கும் ஒரு பரந்த பொருளை ரிஸ்க் கொண்டிருக்கின்றது. ரிஸ்க் பற்றிய சரியான புரிதல் இல்லையென்றால் அனைத்தையுமே சீர்குலைக்கும். திருமணம் பேசும்போது ஆணின் வருமானம், பொருளாதாரம் கவனத்தில் கொள்ளப்படுகிறது. அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் நான்கு விடயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். புகாரி ஐயாயிரத்தி தொண்ணூறாவது இலக்கம். அதில் ஒன்று அவளுடைய பொருளாதாரம் ஆகும். பொருளாதாரம் குடும்ப வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. திருமணம் முடிப்பதற்கு பொருளாதாரத்தை அடிப்படையாக பார்ப்பதும் இயற்கையானதாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு சொல்கிறார்கள்: நான்கு நோக்கங்களுக்காக ஒரு பெண் மணம் முடிக்கப்படுகிறாள். ஒன்று, அவளது செல்வத்துக்காக. இரண்டு, அவளது குடும்ப பாரம்பரியத்திற்காக. மூன்று, அவளது அழகிற்காக. நான்கு, அவளது மார்க்க நல்லொழுக்கத்திற்காக. எனவே மார்க்க நல்லொழுக்கம் உடையவளை மணந்து வெற்றியடைந்து கொள் என கூறினார்கள். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற இந்த நபிமொழி புகாரியில் ஐயாயிரத்தி தொண்ணூறாவது இலக்கத்தில் பதிவாக இருக்கின்றது. இஸ்லாம் பொருளாதாரத்தை பார்த்து திருமணம் முடிப்பதை அனுமதித்திருக்கின்றது. மார்க்கத்தை புறக்கணித்து பொருளாதாரத்தை தேர்ந்தெடுப்பதை தடை செய்திருக்கின்றது. திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கையில் பொருளாதாரம் செல்வாக்கு செலுத்துகிறது. உதாரணம், குழந்தைகளுக்கான கல்வி, குழந்தைகளுக்கு திருமணம் செய்து கொடுத்தல் போன்ற பல்வேறு காரணங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இளைஞர்களே, உங்களில் எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். அது உங்கள் பார்வையை தாழ்த்தும், உங்கள் கற்பை பாதுகாக்கும். யாருக்கு திருமணம் முடிப்பதற்கான சக்தி இல்லையோ அவர் நோன்பு வைக்கட்டும், அது அவருடைய இச்சையை கட்டுப்படுத்தும் என்று சொன்னார். புகாரி ஐயாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கம். ஆணாயினும் பெண்ணாயினும் உங்களில் எவருக்கும் வாழ்க்கை துணை இல்லாவிட்டால் அவர்களுக்கும் விதவைகளுக்கும் திருமணம் செய்து வையுங்கள். அவ்வாறே உங்கள் அடிமைகளில் உள்ள நல்லவர்கள் ஆணாயினும் பெண்ணாயினும் சரி, வாழ்க்கை துணை இல்லாத அவர்களுக்கும் திருமணம் செய்து வையுங்கள். அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் தன் அருளை கொண்டு அவர்களுடைய வறுமையை நீக்கி விடுவான். கொடை கொடுப்பதில் அல்லாஹ் மிக்க விசாலமானவன், மனிதர்களின் நிலைமையை நன்கறிந்தவன் ஆவான். சூரத்து நூர் முப்பத்தி இரண்டாவது வசனம். இஸ்லாம் திருமணத்தை ஏன் வலியுறுத்துகிறது மற்றும் அதன் இலக்குகள் என்ன என்பதை பற்றி அடுத்த தலைப்பில் காண்போம். திருமணம் ஏன் மற்றும் அதன் இலக்குகள் என்ன? நிக்காஹ் என்பதன் மொழி அர்த்தங்களில் ஒன்று உறவில் ஈடுபடுதல். திருமணம் என்பது கணவன் மனைவி உறவால் இணைதல். திருமணம் என்பது ஆணின் ஒழுக்கத்தையும் பெண்ணின் ஒழுக்கத்தையும் பாதுகாப்பதாகும். இஸ்லாம் பருவ வயதை அடைந்தவுடன் திருமணம் முடிப்பதை வலியுறுத்துகின்றது.
ஒழுக்க சீர்கேடுகள் நிறைந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் திருமணத்தை முற்படுத்துவது மிகச்சிறந்ததாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இளைஞர்களே, உங்களில் எவருக்கு சக்தி இருக்கிறதோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். அது உங்கள் பார்வையை தாழ்த்தும், கற்பை பாதுகாக்கும். யாருக்கு முடியவில்லையோ அவர் நோன்பு வைக்கட்டும், அது அவருடைய இச்சையை கட்டுப்படுத்தும் என்று சொன்னார்கள். புகாரி ஐயாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது இலக்கம். திருமணத்தின் இலக்குகள்: கற்பை பாதுகாத்தல், கணவன் மனைவிகளுக்கிடையில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சியை ஏற்படுத்துதல், திருமண உறவுகளுக்கிடையில் இணைப்பை ஏற்படுத்துதல், குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுதல், பரம்பரையை பாதுகாத்தல், மனைவி, குழந்தைகள் மற்றும் பொறுப்பெடுத்தவர்களுக்கு செலவு செய்தல். கணவன் மனைவி உறவின் மூலமாக அல்லாஹ் பரம்பரை உறவு முறைகளை நிரந்தரமாக்குகிறான். இன்னும் அவன்தான் மனிதனை நீரிலிருந்து படைத்து பின்னர் அவனுக்கு வம்சத்தையும் சம்பந்தங்களையும் ஏற்படுத்துகின்றான். மேலும் உம்முடைய இறைவன் பேராற்றல் உள்ளவன். சூரா அல் ஃபுர்கான் ஐம்பத்தி நான்காவது வசனம். இந்த குர்ஆன் வசனத்தில் வம்சம் என்பதில் இரத்த உறவுகளையும் சம்பந்தங்கள் என்பதில் திருமண உறவுகளையும் குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். இரத்த உறவுகள். இரத்த உறவுகள் என்பவர்கள் யார்? கீழே குறிப்பிடப்பட்டவர்கள் இரத்த உறவுகளுக்குள் அடங்குவர். தந்தை, தாய் மற்றும் அதற்கு மேலுள்ளவர்கள், தாத்தா, பாட்டி, பாட்டனார், அந்த நபருடைய பிள்ளைகள் மற்றும் அதற்கு கீழுள்ளவர்கள், பேரன், பேத்தி, கொள்ளுப்பேரன் போன்றவர்கள். தாய் தந்தையின் சகோதர சகோதரிகள், சகோதர சகோதரிகள், சகோதர சகோதரிகளுடைய பிள்ளைகள். இவை தவிர மற்றவர்கள் உறவினர்கள் மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்குள் அடங்குவர். இரத்த உறவின் உரிமைகள். அல்லாஹ் கூறுவதாக ஹதீஸ் அல் குதுசியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், உன்னை சேர்ந்து நடப்பவர்களை நான் சேர்ந்து நடக்கின்றேன், உன்னை துண்டித்தவர்களை நானும் துண்டித்து விடுவேன். ஆதாரம் அல் அதபுல் முஃப்ரத் ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கம். சிராத் என்ற பாலத்தை தாண்டும் போது சொந்த பந்தங்களை முறித்திருந்தால் நமக்கு எதிராக இரத்த உறவுகள் வந்து நிற்கும்.
அடுத்தவனுடைய இரத்த உறவை துண்டிக்க காரணமாக இருப்பவனும் இரத்த உறவை துண்டித்த பட்டியலில் அடங்குகிறான். இரத்த உறவில் இருப்பவர் குஃப்ரில் இருந்தாலும் தம் உறவை பேணி நடக்க வேண்டும். இரத்த உறவு என்பது ஃபித்ரா, இயற்கையானதாகும். இயற்கையான எல்லா இயல்புகளையும் இஸ்லாம் வளர்க்கின்றது. உறவுகளை துண்டித்து நடந்தவர் சொர்க்கம் நுழைய மாட்டார் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இரத்த உறவை பேணுவதென்பது உலக நிர்வாகத்தோடு நேரடியாக சம்பந்தப்பட்டது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நபியே, உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் எனும் இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் இருநூற்றி பதினான்காவது இறைவசனம் அருளப்பெற்றது. அப்போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷியர்களை ஒரு இடத்தில் அழைத்தார்கள். உங்களுடன் எனக்கு இரத்த உறவு உண்டு, அதை நான் காய்ந்து போக விடாமல் பசுமையாக்குவேன், உங்களுடைய உறவை பேணி நடந்து கொள்வேன் என்று சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமில் இருநூற்றி நான்காவது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் முழுமையாக பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்கிறார்கள், பதிலுக்கு பதில் உறவாடுகின்றவர் உண்மையில் உறவை பேணுகின்றவர்கள் அல்ல. மாறாக உறவு முறிந்தாலும் அந்த உறவுடன் இணைகின்றவரே உறவை பேணுகின்றவர் ஆவார். புகாரி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராவது இலக்கம். இரத்த உறவை சேர்ந்து நடப்பதன் பலன்கள். ஒரு மனிதனின் ஈமானிய பூர்ணத்துவத்திற்கும் அவனின் இஸ்லாம் சிறப்பு என்பதற்கும் ஒரு ஆதாரமாகும். வாழ்க்கையில் பரக்கத்தும் ரிஸ்க் வாழ்வாதாரத்தில் பரக்கத்தும் ஏற்படும். இறைவனின் திருப்தியும் உதவியும் மக்களின் திருப்தியும் கிடைக்கும். குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பதன் காரணமாக அல்லாஹுடைய இந்த பூமியின் நிர்வாகம் என்ற பகுதியுடைய சுன்னாவில் நாம் முரண்படாமல் இருக்கின்றோம். நெருங்கிய உறவு ஏற்படுவதன் காரணமாக, அடுத்தடுத்த இரத்த உறவை தேடுவதன் காரணமாக தூரமான சொந்தங்களும் கூட இணைகின்றன. சில தவறுகள் மற்றும் அதை சரி செய்வதற்கான வழிகாட்டல்கள். மூத்தவர்களின் அர்த்தமற்ற கோபங்கள் மரியாதையோடு அனுசரிக்கப்பட வேண்டும். இளையவர்களின் தவறுகள் கருணையோடு திருத்தப்பட வேண்டும்.
நிர்பந்தமான முடிவுகளின் காயங்கள் ஆற காலம் கொடுக்கப்பட வேண்டும். மரணம் வரை மன்னிக்க வேண்டும். மனம் கோணாமல் மகிழ்ச்சியோடு விட்டு கொடுக்க வேண்டும். உறவுகளின் குறைகளை உறவுகளுக்குள் தவிர வெளியில் பேசக்கூடாது. குறைகள் இல்லாத உறவுகள் இல்லை என்பதை மனதில் எழுதி வைக்க வேண்டும். கட்டாய சந்திப்புகள் எப்போதுமே இருக்க வேண்டும். மேலும் சில வழிகாட்டல்கள். இரத்த சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுக்கு மத்தியில் ஒற்றுமை நிலைத்திருக்க வேண்டும். அன்பளிப்புகளை ஒருவருக்கொருவர் தொடராக வழங்கிக் கொள்ள வேண்டும். சிறிய சண்டைகளை துருவி துருவி விசாரிக்காமல் சமாதானம் செய்து வைத்து வாழ பழக வேண்டும். குடும்பத்தின் வரலாற்றை, கடந்த கால செய்திகளை அவ்வப்போது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவும் வேண்டும். அனைத்து பிள்ளைகளையும் நலம் விசாரிக்க, தேட, சந்திக்க சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்பட வேண்டும். மூத்தவர்களிடம் மனம் விட்டு பேசி பழக வேண்டும். குடும்ப உறவுகளில் ஒருவரை மற்றவர்களோடு ஒப்பிட்டு நாம் தரம் தாழ்த்தக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களுக்கு பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகைமையையும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. எப்போதும் அவர்களது எதிர்கால ஒற்றுமைக்காக அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த உறவுகளுக்குள் யார் அஜ்னபி, யார் மஹ்ரமி என்பதையும் அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதையும் அடுத்த தலைப்பில் காணலாம். இஸ்லாம் கூறும் அஜ்னபி மஹ்ரம். உலகத்தை படைத்த இறைவன் ஆண்கள் மற்றும் பெண்களை வரையறுத்து அதன் மூலம் உறவுகளை, சொந்தம் மற்றும் பந்தங்களை ஏற்படுத்தினான். ஆனால் இன்றைய உலகம் இந்த ஆண் பெண் வரையறைகளை உடைத்து வருகின்றது. அந்நிய பெண்கள், மகரமான பெண்கள் தொடர்பான உறவு முறைகளையும் அதனது வரைவிலக்கணங்களையும் இஸ்லாம் அதை ஏன் வரையறுத்திருக்கிறது என்பதை இங்கு காணலாம். சிறப்பான குடும்ப வாழ்க்கைக்கும் சமூக வாழ்க்கைக்கும் மனித இயல்பிலும் இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய ஒன்றுதான் ஆண் பெண் வரையறைகள். ஆண் பெண் வரையறைகளை வைத்துதான் குடும்பங்கள் இயங்குகின்றன. ஆண் பெண் என்ற வரையறை பேணப்பட வேண்டும். ஆண் பெண் வரையறை இல்லாத சமூகத்தில் பலவிதமான ஒழுக்க தீமைகள், சமூக தீமைகள் ஏற்படலாம். இன்றைய குரங்கியல் தத்துவம் ஆண் பெண் என்ற அடையாளம் இல்லாமல் ஆக்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஆண் பெண்ணாக மாறுவது, பெண் ஆணாக மாறுவது, ஆண் ஆணாக இருத்தல், பெண் பெண்ணாக இருத்தல், இதனால் சம்பந்தப்படும் சில விடயங்கள். திருமணத்திற்கு வலி வலியாக இருக்க ஆணாக இருக்க வேண்டும். சொத்து பிரிப்பு, ஆண்களுக்கு இரண்டு பங்கு, பெண்களுக்கு ஒரு பங்கு. அஜ்னபி மஹ்ரமி பேணுவது என்பது ஆண் பெண் வரையறைகளை அறிந்து அனைத்து மனித இன விழுமியங்களை பேணி வாழக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் உதவும்.
குரங்கியல் தத்துவத்தை பின்பற்றும் மக்களுக்கு இது தேவைப்படாது. ஒழுக்க சீர்கேடுகள் பற்றி மனிதனுக்கு அல்லாஹ் நல்லவைகளையும் தீமைகளையும் ஃபித்ராவில் இயற்கையாகவே ஊட்டியுள்ளான். அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, அதன் நன்மை தீமைகளை அதற்கறிவித்தவன் மீது சத்தியமாக. சூரத்து ஷம்ஸ் எட்டாவது வசனம். மனிதனுக்கு திருமணத்திற்கு முன்னால் ஏற்படக்கூடிய அந்த உணர்வுகளில் ஒன்றுதான் காதல். அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத ஹராமான ஒரு விடயமாகும். காதலின் இறுதி இணை வைப்பு வணக்கம். ஒன்றை ஒருவர் அளவு கடந்து விரும்புவது அவரை அது குருடனாக்கும், செவிடனாக்கும். அது அவனை கீழ்நிலைக்கு கொண்டு சென்று அந்த விரும்பியதற்கு அடிமையாக்கியும் விடும். ஒரு முஃமின் அந்த நிலைக்கு செல்ல மாட்டான். காதல் உணர்வு ஏற்பட்டு அதில் மூழ்கியவர்களை அந்த உணர்வு ஒழுக்கக்கேட்டிற்கு கொண்டு செல்லும். பின்னர் அதன் மூலம் இறுதியாக விபச்சாரத்திற்கு இட்டுச் செல்லும். இன்றைய கால காதல் மானக்கேடான விஷயங்களுக்கு இட்டுச் செல்கிறது. காதல் உணர்வு ஏற்பட்டுவிட்டால் அதற்கான தீர்வு திருமண பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதுதான். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவரை ஒருவர் நேசிக்கும் இருவருக்கு திருமணம் போன்ற எதுவும் தீர்வில்லை. இப்னு மாஜா ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழு. திருமணத்திற்கான வழிகள் இல்லை என்றால் அந்த உணர்வை மனதோடு அடக்கிக் கொள்ளுதல் மற்றும் அதிலிருந்து வெளியே வருவதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். உதவிக்காக அல்லாஹுவிடம் துஆ கேட்கவும் வேண்டும். ஒரு குடும்பத்தின் ஒழுக்க பாதுகாப்பில் ஆண் பெண் இருவரும் சம்பந்தப்பட்டிருந்தாலும் அந்த குடும்பத்தின் பொறுப்பு என்ற கோணத்தில் ஆண் தான் அந்த ஒழுக்க பாதுகாப்பிற்கு பொறுப்பாகின்றான். ஒழுக்க பாதுகாப்பை பேணுவது ஒரு குடும்பம் செய்ய வேண்டிய தலையாய கடமைகளில் ஒன்றாகும். விபச்சாரம் ஒரு அருவருக்கத்தக்க செயல் என்பது இயற்கையானது. அல் குர்ஆன் கூறுகிறது, நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள், நிச்சயமாக அது மானக்கேடானதாகும், மேலும் வேறு கேடுகளின் பக்கம் இழுத்துச் செல்லும் தீய வழியாகவும் இருக்கிறது. சூரா பனி இஸ்ராயில் முப்பத்தி இரண்டாவது வசனம். விபச்சாரம் என்பது இஸ்லாம் மட்டுமல்ல, அனைத்து சமூகத்திலும் அருவருக்கத்தக்க செயலாகத்தான் இருந்திருக்கிறது. எனவே விபச்சாரம் என்பது மனித இயல்புகள் எதிர்க்கக்கூடிய ஒன்று. அதை எதிர்ப்பதுதான் மனித சமுதாயத்தின் வரலாறு மற்றும் இயல்பு. இஸ்லாம் மனித சமுதாயத்தின் இயல்புகளை வாழ வைக்க, அவைகளை பாராட்ட, வரையறுக்க மற்றும் பாதுகாக்க வந்திருக்கின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், திருமணம் எனது வழிமுறையாகும். எனது வழிமுறையை எவர் புறக்கணிக்கின்றாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்லர். இப்னு மாஜா ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இணைவதற்கு சமூகம் அங்கீகரித்த ஒரு விடயம்தான் திருமணம். இதற்கு மாற்றமாக அங்கீகாரம் இல்லாமல் ஒரு ஆணும் பெண்ணும் தொடர்பில் இருப்பதுதான் விபச்சாரம். இன்றைய சமூகம் ஃபித்ரத்திற்கு மாற்றமான செயலொன்றை தற்போது பின்பற்றி வருகிறது. அதுதான் ஓரினச் சேர்க்கை. ஆண் ஆணுடன், பெண் பெண்ணுடன் தொடர்பில் இருத்தல். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம் பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடும் போது, அவருடைய சமூகத்தார் அவரிடம் விரைந்தோடி வந்தார்கள். இன்னும் முன்னிருந்தே அவர்கள் தீய செயல்களே செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை நோக்கி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் சமூகத்தார்களே, இதோ இவர்கள் என் புதல்விகள், இவர்கள் உங்களுக்கு திருமணத்திற்கு பரிசுத்தமானவர்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். இன்னும் என் விருந்தினர் விஷயத்தில் என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள். நல்ல மனிதர் ஒருவர் கூட உங்களில் இல்லையா என்று கூறினார். சூரா ஹூத் எழுபத்தெட்டாவது வசனம். எனவே தண்டனை பற்றிய நம் கட்டளை வந்துவிட்ட போது நாம் அவ்வூரின் அதன் மேல்தட்டை கீழ்த்தட்டாக்கிவிட்டோம். இன்னும் அதன் மீது சுடப்பட்ட கற்களை மழை போல் பொழிய வைத்தோம். சூரா ஹூத் எண்பத்தி இரண்டாவது வசனம். விபச்சாரம் மற்றும் ஓரினச் சேர்க்கை என்பது திருமணத்திற்கு எதிரான மிகப்பெரிய ஒரு சவாலாகும். குடும்ப வாழ்வுதான் ஒழுக்கத்திற்கான பாதுகாப்பாகும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் இஸ்லாம் குடும்ப வாழ்வை எவ்வாறு பார்க்கிறது என்பது மிக மிக முக்கியமானதாகும். ஒழுக்க சீர்கேடுகள் நிறைந்திருக்கும் இன்றைய காலகட்டத்தில் அதற்கு தீர்வாக இஸ்லாம் குடும்ப வாழ்வை வலியுறுத்துகின்றது. நாத்திகமும் விஞ்ஞானப்படுத்தலும் இன்றைய உலகில் கலாச்சார சீர்கேடுகளை ஊக்குவிக்கின்றன. பாலின சமத்துவம் என்ற பெயரில் ஆண் பெண் வரையறைகளை உடைத்தும் எந்த ஒரு விஷயத்தையும் விஞ்ஞானப்படுத்தல் என்று கூறியும் மனித சமூகத்தின் இயல்புகளுக்கு எதிரான ஒழுக்க சீர்கேடுகளை வளர்க்கின்றன. குறிப்பாக இன்றைய மீடியாவுடைய வளர்ச்சி மிக மிக அதிகமாகிவிட்டதால் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத சகோதரர்களும் ஒரே இடத்தில் கருத்து பரிமாறக்கூடிய இடத்தில் இருக்கின்றோம். அவ்வாறு பரிமாறும் பொழுது திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு எதிரான கருத்துக்களை மக்கள் மனதில் பதிய வைக்க முயற்சிகள் நடந்து வருகின்றது. திருமண வாழ்க்கைக்கு எதிரான பிரச்சாரங்களை மேற்கொள்வதன் மூலம் உலகில் காதல், விபச்சாரம் மற்றும் ஓரினச் சேர்க்கை போன்ற ஒழுக்க சீர்கேடுகளை பரவச் செய்து உலக நிர்வாகத்தை சீர்குலைக்க பல்வேறு முயற்சிகள் நடைபெறுகின்றன. இஸ்லாம் திருமணத்தின் மூலம் சொந்தம் மற்றும் பந்தங்களை உண்டாக்கி பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுத்தி உலக முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கின்றது. எனவே இஸ்லாம் கூறும் குடும்ப வாழ்வுதான் ஒழுக்க பாதுகாப்பை ஏற்படுத்தி பொருளாதார முன்னேற்றம் மூலம் உலக நிர்வாகத்திற்கு உறுதுணையாக இருக்கிறது என்பதை நாம் உறுதியாக கூறலாம்.